இப்போ வந்து பாருங்க, இதில் போலீஸ் ஜீப் எல்லாம் வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு, ஏற்கனவே இந்த கோயிலில் பிரச்சனை. இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அம்மனும் பிள்ளையாரும் தான் இருக்கினமாம். நாங்கள் நெச்சம் வந்த உடனே பார்த்தா இதுதான் இந்த வெடுக்குநாறி ஆதிலிங்கேஸ்வரர் கோயில்னு பார்த்தா அது இல்லை, இன்னும் மேலே ஏறணும். ஸோ நாங்கள் மேலே ஏறுற வீடியோவும் ஃபுல்லாக மேலே போய் அந்த ஆதிலிங்கேஸ்வரர் இருக்கிற இடத்தை, அதாவது சிவலிங்கம் இருக்கிற மலையையும் அந்த இடத்தையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். ஸோ தொடர்ச்சியாக வாங்க, பார்ப்போம் என்ன மாதிரி எப்படி நாங்கள் போக போகிறோம்ன்றது. பார்த்தீங்கன்னா எங்களோட வந்த ஒருத்தர் தான் இந்த அதாவது நிலக்குத்தனமாக இருக்கிற அந்த படிகளால் தான் அந்த மலையோடு சேர்த்து பிணைச்சிருக்கணும். இதில் அந்த கயிறை பிடிச்சி தான் ஏறி போகணும் மேலே அந்த மலைக்கு. ஸோ இதில் தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஒரு திகிலான சம்பவத்தை தான் நாங்கள் இன்றைக்கு செய்து உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் என்னத்தை பற்றி பேச போகிறோம்னா, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி தினம், அதாவது வந்து சிவனுக்காக இரவு முழுக்க முழிச்சிருந்து விரதம் பிடிக்கிற ஒரு நன்னாள் சிவராத்திரி நாள். ஸோ இந்த சிவராத்திரி நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வெடுக்குநாறி மலையில் இருக்கிற, அதாவது முல்லைத்தீவில் இருக்கிற வெடுக்குநாறி மலை, ஆதிலிங்கேஸ்வரர் என்று போற்றப்படுகின்ற இந்த சிவாலயத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைய காட்ட போகிறோம். ஏற்கனவே அந்த இடங்களில் கோர்ட்ஸுன்ற ஒரு தீர்ப்புக்கு மத்தியெல்லாம் இருக்குது. பக்கத்தில் ஒரு விகாரையும் கட்டப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ அந்த பிரச்சனைக்கு மத்தியில் இன்றைய தினம் இந்த சிவாலயத்துக்கு வந்து மக்கள் எப்படி வழிபட போயினோம், என்னென்ன நடக்க போகுது என்றதை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இருக்க போகுது. ஸோ உங்கள் எல்லாரையும் நான் அந்த வெடுக்குநாறி மலைக்கு கூட்டிக்கொண்டு போகிறேன். ஸோ Ananth Viewக்கு நீங்கள் யாராவது புதுசாக இருந்தால் Ananth Viewவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வெடுக்குநாறி மலையையும் காட்டி அதில் மக்கள் வந்து எப்படி வழிபாடு செய்ய போயினோம், அதை தடுக்கிறதுக்கு போலீஸாரில் இராணுவத்தினர் யாராவது அங்கே வரியினமா, எது என்னென்ன பிரச்சனை நடக்குன்றதை பற்றி தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்தால் எங்கள்ட போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு கடமைக்கு வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம். டிராக்டர் ஒன்று வந்து புதஞ்சிட்டுது. இப்போ வந்து மலையை கிட்ட வந்துட்டோம். கோயிலடி கிட்ட வந்துட்டோம்.
போலீஸ் பாதுகாப்பு நிற்கிறோம்.
ஓ, போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு நிற்கிறோம். போங்க போங்க.
பூசைகள் நடக்கிறதுக்கான
ஓ, பூசை எல்லாம் தொடங்கிட்டுது. இப்போ சிவன் கோயிலுக்கு மேலே மலை ஏற வழுக்கிட்டோம். சிவன் கோயில் நாங்கள் இப்போ கீழே அம்மனையும் பிள்ளையரையும் பார்த்துட்டு இப்போ போலீஸ் அதிகாரிகள் வந்துட்டு போயினோம்.
ஓகே, படி இருக்குது.
இதுதான் பாதை. ஒரு மாதிரி கிட்டத்தட்ட வந்துட்டோம். இப்போ படி இருக்குது.
இது காடு, இது காட்டு பகுதி. இந்த இதில் படி இருக்குது, கயிறும் வச்சிருக்கிறாங்க. வேறு ஏறக்கூடிய மாதிரி.
ஓ. என்ன குத்தொண்டை இருக்குது. கோயிலுக்கிட்ட வந்துட்டோம்.
ஆதி சிவன் ஆலயம். ரெண்டா 11 மணி அப்படி தான் நம்ம பூசை ஆரம்பிக்கப்பட போகுது. இதில் பிள்ளையார் விக்கிரகம் இருக்குது. இதில் வந்து சிவபெருமான். இப்போ கும்பங்கள் வச்சு பூசை வழிபாடு தொடங்கி இருக்குது. இது வந்து அம்மனும் பிள்ளையாரும் இருக்கிற கோயிலாம். நான் உண்மையிலேயே நினச்சிட்டேன் இதுதான் கோயிலாண்டு, ஆனால் இது இல்லையாம் கோயில். அங்கே மேலே ஏறணுமா?
பிள்ளையாரும் அம்மனும் பைரவரும் தான் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி சொன்னோம். சிவன் கோயில் வந்து இதுல இருந்து கனவுதான். எவ்வளவு தூரம் வேணா போகணும்? மோட்டோ கீழே போகலாமா நடந்தா போகணும்? நடந்தா போகணும்.
நடந்தான் போகணும்.
ஏறி தான் போகணும். Right, okay, நான் போய் பார்ப்போம்.
இதே மாதிரி தான் கல்வாரி மலையும் இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட மலையாள ஏறி தான் நாங்கள் போய் இயேசுநாதரை கும்பிடணும். இங்கே எங்களை சிவபெருமானை நாங்கள் கும்பிடணும். என்னடா மேலே ஏற முடியாது, அவ்வளோது வழுக்குது. மழை பெய்ததால் வழுக்குது. அதோட
இது வந்து பாதத்துங்க, இது பார்த்தீங்களா?
இங்கே பாருங்கோ, இது ஒரு பாதத்தின் ஷேப்பில் இருக்குது. ஒரு பாதம், ஒரு கால் எப்படி இருக்குமோ அப்படி அந்த ஷேப்பில் இருக்குது. இப்போ மழையால் பெய்து தண்ணியால் நிரம்பி இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே ஆலயத்துக்கு மேலே ஏறி பார்ப்போம். இங்கே இந்த ஏணியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. குத்துண்டு இருக்குது. அங்கால கயிறு வச்சு கட்டை வச்சிருக்கேன். கட்டையில் ஏறி போகிற மாதிரி கட்டையை பிடிச்சோண்டு இப்போ சிவபெருமானே.
இப்போ பாருங்க, ரஜித் பிளாக் ஏறி கொண்டிருக்கிறார். அது ஏறுறதே ஒரு பயங்கரமான ஒரு
ஓ ஓ மலைக்கு வழக்கு தானே?
மலை வழக்குதா?
ஓ வழக்குது, பார்த்து வாங்க.
என்ன அவங்க கயிறும் வச்சிருக்கிறாங்க பாருங்க இப்படி.
ஓ பிடிச்சி பிடிச்சி வர்றது கயிறு அமைச்சு கிடக்கு.
பாருங்க இப்படி ஏறணும் மட்டும் பாருங்க. இப்போ நான் வந்து ஏறக்குள்ள படம் எடுக்கிறவங்களாம் கிடக்குது. வச்சுட்டு வழுக்குதா?
வழக்குது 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 வழக்குது.
ஓமாப்பா,
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, இதுக்கெல்லாம் வந்துடுறாங்க. பார்த்து வாங்க. என்னடா வழுக்குது ஃபுல்லாகவே மழை தண்ணியெல்லாம் வழுக்குது.
தண்ணி
இப்போ முருகப்பெருமான்கிட்ட வந்திருக்கிறோம்.
இங்கே இந்த இடத்த பாருங்க, வழுக்கு. இதுல ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது.
அப்போ முருகப்பெருமானே எல்லாரும் நல்லா இருக்கணும். தமிழருக்கு வெகு சீக்கிரம் விடிவு கிடைக்கணும்.
இதுல ஒரு முருகண்ட சிலை ஒன்று இருக்குது. நாங்கள்
இப்போ எதாலேயே போகிறேன்னு தெரியாது.
இறங்கின பாதைகள் இருக்கு.
இறங்கின பாதையை பார்த்தா தான் போகலாம். ஆ, இதான் இதான் இதான். ஓ, இதான். ஏனெண்டா இதுதான் போகிற பாதமாகி கிடக்குது. ஆனால் மழை வந்ததால் ஃபுல்லாகவே பாசி பிடிச்சதால நடந்து போக முடியாது.
மரத்தை பிடிங்க.
தலைவர் மரக்கப்ப பிடிச்சு கொண்டு போகிறார்.
மரத்துக்கு ரொம்ப நம்புறாங்க.
ஆனால் வன்னி உள்ள கண்ணையம் உங்களுடைய வாரண்டவர் என்ன பிரச்சனைண்டா அவர் குடும்பமாக வந்து கோணஞ்சிரம் போகிறதால வரையில.
ஒரு மாதிரி இறங்கிட்டு இருக்கால.
இதானே போகிற பாதை?
என்னன்னு தெரியும் எனக்கு.
என்ன எப்படி சொல்கிறீங்க?
அதுக்கு பாதை இங்கேயும் கீழே இறங்கு பாதையா.
ஆ சரி போ. எத்தனை நேரம் வடுக்குனாருக்கு வாரீங்க?
இதுதான் முதல் தடவை. ஆனா எங்களுக்கு பாதை தெரியாது.
அதான் எனக்கும் பாதை தெரியாது. இதுதான் முதல் தடவை நானும் பாறேன்.
ரெண்டு பேரும் கேமரா.
இந்த கைத்தை பிடிக்காங்க, அங்கே கம்பியை பிடிக்கணும் வாங்க. அது கட்டும் இல்லை கைத்தில். ஒன்றா வார இருப்ப.
பாருங்க எப்படி ஏறுறோம்ண்டு. ஏன்னா அந்த குத்தண்ணம் இருக்கிறபடியா அப்படி ஏற வேண்டி கிடக்கு. அவங்கள ஒரு இதை ஒன்று செய்து வச்சிருக்கிறாங்க இப்படி.
இப்போ தலைவர் ஏறுறார்.
இது வந்து அந்த பயிற்சி முகாம்களில் வந்து இருக்கும் இப்படி பெரிய இராணுவ தளங்கள்ல.
ஓ.
ஒரு நான் பார்த்துருக்கேன் இப்படியான இடங்களை வந்து அமெரிக்கா இராணுவத்தின் பயிற்சி முகாம்கள் இருக்குதானே, போடுவாங்க இப்படி மலையில் ஏறுறது.
ஆ ஆ.
அதான் நாங்கள்
அதில் கட்டையில் வைங்க.
கட்டையெல்லாம் வைக்கணும் போல கிடக்கேன்டா. இது வந்து வழுக்குது. ஏன்னா இதுக்கெல்லாம் விழுந்தா எடுக்கவே இல்லை. அதால இங்க பாருங்க எப்படி.
ம், ராவணன் வெட்டு மாய் கிடக்கு கிட்டத்தட்ட. இப்போ அதை விட பிரச்சனை இல்லை. மற்ற நேரம் மழை பெய்ததால இன்னும் ஒரு பிரச்சனை.
வழுக்குது இந்த இதெல்லாம். இதை விட அமெரிக்கா ரைட் பயிற்சிக்கு போயிட்டு இருக்கு.
அப்பா.
அம்மா இன்னும் அங்கே இருக்குன்றது இல்லை.
இதால் ஏறணும், இந்த வேற ஆள் ஏறணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதுலேருந்து பார்த்தா அப்படியே வந்து காடுன்னு அழகு அப்படியே தெரியுது. இதுக்கு நான் உண்மையாக நினச்சிட்டேன், இதுக்கு மேலே மலை இல்லையான்னு நினைச்சேன். இதுதான் சிவன் கோயில் நினைச்சேன். இது இல்லை, அங்கே அதால் ஏறி போகணும் மேலே. ஓ ஓ அப்பா, இப்படியே எங்கண்ட யாத்திரை பயணமானது மேலே ஏற போகிறோம். இப்போ இதில் ஆணியல் அடிச்செல்லாம் வச்சிருக்கணும் ஏறுறதுக்கு.
அடுத்த யாத்திரை பாருங்க. அடுத்த நாள் ஏறி கொண்டிருக்கிறேன். இந்த இது வந்து நாங்கள் ஏற்கனவே
இது அதான் அந்த ஏணியை பிடிச்சி வாரதுக்கண்ணே இது கொஞ்சம் பாதுகாப்பானது. ஓ, இது பாதுகாப்பு. ஏன்னா இது இயற்கையான இந்த மரத்தில் இருக்கிறதால பிரச்சனை. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் இருக்கிற பச்சை தன்மை மழை தண்ணி வட்டத்தில் அப்படியே பச்சையாக கிடக்குது.
இந்த இடத்தை இப்போ கீழே பார்க்க எனக்கு பயமா.
இப்போ சிவபெருமானை பார்க்குறத போய் கொண்டிருக்கேன். இதால் போய் தான் இனிமேல் அதிரவணும் சிவபெருமான்கிட்ட.
அதால இந்த பார்க்க போறீங்க. நான் இப்போ இதில் ஏற போகிறேன்.
இதில் பாருங்க, காவி வேட்டி ஒன்று கட்டப்பட்டிருக்கு இந்த மலையில். இது அதே மாதிரி இதில் ஒரு விக்கிரகம் இருந்திருக்கு. ஆனால் அந்த விக்கிரகம் இப்போ இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு விக்கிரகம் இருந்திருக்கிறதுக்கான அடையாளம் இருக்குது. ஆனால் இப்போ அந்த விக்கிரகம் இல்லை. என்னடா தெரியும். நாங்கள் மேலே போய் சிவனை தரிசிட்டு வருவோம். கீழே போய் ஒரு கோயில்காரர் கதை. இதில் இருந்து பாருங்க, அப்படியே காட்டு அந்த மரமே சின்னனாக தான் தெரியுது. என்ன பாரதி என்ன, எனக்கு உண்மையாகவே சிவனை பார்க்கணுமென்று இருக்குது. இதில் இருந்துட்டு மேலே போய் கும்பிட்டுட்டு போய் வந்து கீழே இருந்து கதைக்கலாம் போல நடக்குது. அவங்க இதெல்லாம் ஏறி போகணும்.
மினக்கட்டு நாங்கள் கடவுளே.
இப்போ தான் எனக்கு தெரியுது. ஆனால் இங்கே இதில் கல் இதில் வைக்காதங்க. இது வந்து கொஞ்சம் உக்கிட்டுது மரம். இந்த மரம் உக்கிட்டுது பாருங்க.
இருக்கு.
உக்கி இருக்கு, பார்த்து வைங்க காலையை.
இங்கே பாருங்க, இந்த கள்ளி இதெல்லாம் பூத்து இருக்கு. இந்த கள்ளி இங்கே ஏற்கனவே கனால் கள்ளியெல்லாம் இருக்கு.
இப்போ மேலே சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு வந்துட்டோம்.
இப்போ தான் நாங்கள் எந்த இடத்த வரணுமென்று நினைச்சோம்.
சிவலிங்கம் இருக்கிற சிவபெருமான் காட்சி அளித்து கொண்டு உயர்ந்த மரத்தில் உயர்ந்த மலையிலிருந்து எங்களை மக்களுக்கு ஆசீர்வதிச்சு கொண்டிருக்கிற சிவபெருமான். அதுக்கு முண்டைக்கு ஒரு புனிதமான நாள் சிவராத்திரி. இந்த நாளன்று நாங்கள் முதன் முதல் நான் வெடுக்குநாரி மலை சிவபெருமானை ஆதிசிவனை தரிசிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன் இன்றைக்கு இங்கே. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மலையன்று நாங்கள் உச்சியில் நிற்கிறோம். அதாவது சிவபெருமானை தரிசித்து கொண்டு நிற்கிற இடத்துல இப்போ வந்து காற்று வந்து அடிக்குது. அது மட்டும் இல்லை, மழை பெய்ததால் இங்கே தண்ணி எல்லாம் நிற்கிது இந்த மலை குன்றில். இதுலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படியே பாருங்க, மரங்கள் எல்லாம் காடெல்லாம் எப்படி இருக்குண்டு. என்னடாவே இந்த காட்டேண்டு காடு வந்து பார்க்க ஒரு அழகாக இருக்கும். அதில் யாரோ குப்பை ஏதோ கொளுத்திருக்கும், அப்படியே புகை மாதிரி ஒன்று போகுது. இது பெரிய இது எரியுதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து சிவபெருமாண்ட வேல் இருக்குது. அதில் இதில் பாருங்க, ஒரு ஓட்ட வடிவிலான ஒரு கல்லில் ஒரு ஓட்டமாய் செதுக்கப்பட்ட ஒன்று இருக்குது. இதில் வந்து நீர்கள் சேமிக்கப்படுறதுக்காகவும் இருக்கலாம். இயற்கையாக தோன்றதோ செயற்கையாக தோன்றதோ தெரியாது. ஐயா வந்து எண்ணெய் சாத்த போகிறார்.
நாங்கள் இப்போ எண்ணெய் சாத்துற தான் பார்க்க போகிறோம். பாருங்க.
என்னண்டா ஐயா நல்லெண்ணெய் சாத்துறா. ஐயா சொல்கிற கீழே இருக்கிற கும்பங்கள் அனைத்துமே மேலே ஏற்றப்பட்டு சிவனுக்காக அது ஊற்றப்படும், அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறதாகவும் ஐயா இப்போ எங்களுக்கு சொன்னவர். இப்போ அந்த எண்ணெய் சாத்தும் போதே மழை பெய்கிறது ஒரு நல்ல ஒரு தருணம். ஐயா இதில் இருக்கிற இந்த கல் நான் முதலே காட்டியிருப்பேன். இந்த கல் ஒரு இதில் ஒரு இடைவெளிலாம் இருக்குது, விழாமல் இன்று வரைக்கும் இருக்குது அந்த கல். நான் இப்போ ஐயா எங்களுக்கு சொன்னது. ஆனால் ஐயா வந்து வீடியோவுக்கு தான் சொல்ல மாட்டேன்ட்டார். அதால் நான் இதை சொல்கிறேன் அவர் சொன்னது. இதில் வந்து இப்போ சிவபெருமான வழிபாட்டு நாங்கள் இதால் வந்து நாகதம்பிரான் கோயில் இருக்குது. இப்போ நாகதம்பிரான் கோயில் தான் போக போகிறோம். இப்படியே காலையிலே முழுமையாக பாருங்க, சிவபெருமானையும் உங்களுக்கு தரிசிக்கிறதுக்கு நாங்கள் காட்டுவோம். இப்போ வந்து நாகதம்பிரான் கோயிலுக்கு போகிறோம். இதில் ஒன்று நடந்துட்டு வழுக்கி ஒரு ஆள் விழுந்துட்டார். நாங்கள் காணொலி எடுக்க விரும்பலை. இப்போ நாகதம்பிரான் ஆலயத்தை போகிறோம். இது வந்து நாகதம்பிரான் ஆலயம். இதை பாருங்க, ஒரு நாகபாம்பு படம் எடுத்து கொண்டிருக்கும் போலயே இந்த கல்லின ஷேப் இருக்குது. இதில் வந்து நாகதம்பிரான் ஆலயம் இருக்குது. இந்த ஆலயம் வந்து தெற்கு பக்கத்தில் இருக்குது. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு பாம்புடைய ஷேப்லான் இருக்கும். இது வந்து தெற்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ஆக்கள் வரியினம் கோயிலுக்கு போகிறதுக்கு.
நீங்கள் எங்கே இருக்கு?
இது எங்கண்ட டிடியின் ஃப்ரெண்ட் இவர் இப்போ வந்திருக்கிறார்.
மேலே ஏறல. சரி சரி.
கொஞ்சம் வழக்குது, ஏறுங்க மேலே ஏறுங்க.
இது கலாண்டுட்டு.
எங்கண்ட அவையில் வந்து பாதகாற்று ஆக்களை பிடிச்சி கொண்டு வரீங்க. இதால் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி கோயில் அடியிலேருந்து.
நாங்கள் தான் தனியாக வந்தது.
ஓ இப்போ ஆலயத்துக்கு ஆக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் மேலே சிவனை தரிசிக்கிறதுக்கு. அன்னதானம் பூசை முடிஞ்ச உடனே அன்னதானம் கொடுக்க அவளுக்கிட்டு நம்ம வர்ற 10 அடியார்களுக்கு. அதோட மழையும் வந்து குழப்பி கொண்டிருக்குது பூசை வழிபாடு செய்கிறதுக்கு. கோயிலுக்கு வந்து இப்போ ஆட்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த முறை பெருகவும் பெருசாக செய்கிறதால முழு ஆட்களும் போய் கொண்டிருக்கிறோம் கோயிலுக்கு. இப்போ இதில் வந்து இப்போ ஆக்களை எல்லாம் டிராக்டரில் ஏற்றி கொண்டு போயினா வேண்டாம், உள்ள மோட்டார் சைக்கிளில் போக முடியாது மழை பெய்த காரணத்தால். அப்படி இங்கே தங்கச்சி ஆக்கள் எல்லாம் போவீங்க.